Tamil Cinema நேயர்களுக்கு வணக்கம். Bigg Boss Season எயிட்டோட செகண்ட் ப்ரோமோ வந்திருக்கு. இந்த ப்ரோமோவில் ஜாக்லின் அண்ட் பவித்ராவோட ஃபைட்டை தான் நம்ம பார்த்துருக்கோம். உண்மையிலே என்ன நடந்தது? டுவெண்ட்டி ஃபோர் இன்ட்டு செவனில் இந்த ஒரு சீக்வன்ஸ் நடந்து முடிஞ்சிடுச்சு. ஆக்சுவலாக இதுக்கு ஃபஸ்ட்டு ப்ரோமோவில் ஒரு டாஸ்க் பிடிச்சிருப்பாங்க. பாய்ஸ்க்காக கேர்ள்ஸுக்கும் கேர்ள்ஸுக்காக பாய்ஸ்க்கும் ஒவ்வொரு நபர் போய் அந்த வீட்டில் விளையாடணும் அப்படின்னு. முழு டாஸ்க் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இங்கேருந்து ஒரு நபர் கேர்ள்ஸோட அந்த ரூமில் போயிட்டு ஃபுல்லாக ஸ்டே பண்ணி அவங்களுக்காக விளையாண்டு கொடுக்கணும். அதேமாதிரி பாய்ஸில் ஒரு டீம் கேர்ள்ஸ் பக்கம் போயிட்டு விளையாண்டு கொடுக்கணும். ஸோ இப்போ இந்த டீம் பிரிக்கிறதா தான் பிரச்சனை. ஓவராலாக பார்த்தீங்கன்னா கேர்ள்ஸ் டீமில் அந்த கோஆர்டினேஷன் சுத்தமாகவே இல்லை. அவங்க அவங்களும் இண்டிவிஜுவலாக ப்ளே பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. தக்ஷா பார்த்தீங்கன்னா எதுக்கு எடுத்தாலுமே நான் வந்து கம்மியாக, நான் அவங்கள விட கம்மியாக அப்படி பார்க்குறாங்க. ஜாக்லின் என்னன்னா என்ன அனுப்புங்க, நான் தான் சூப்பராக விளாட்றேன் அப்படி தன்னைத்தானே சொல்லிக்கிறாங்க. அண்டு தக்ஷா பவித்ரா பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி க்ளோஸ். அதனால தக்ஷா ச தர்ஷா வந்து சப்போர்ட் பண்ணாலே பார்த்தீங்கன்னா நீ உன் ஃப்ரெண்டுக்காக நீ சப்போர்ட் பண்ணுறியா அப்படின்னு பவித்ராவை டார்கெட் பண்ணுறாங்க. ஒரு வழியாக பார்த்தீங்கன்னா ஜாக்லின் பவித்ரா வர போகக்கூடாது, இதுக்கு செலக்ட் ஆகக்கூடாது அப்படின்னு ஸ்டாண்ட் எடுக்கிறாங்க. அங்கே பார்த்தீங்கன்னா வந்து பவித்ராவுக்கும் ஜாக்லினுக்கும் ஒரு கிளாஷ் ஏற்படுது. இதே சூழ்நிலையில் பார்த்தீங்கன்னா ஓட் மூலியமாக போடுறாங்க. தக்ஷா வந்து பார்த்தீங்கன்னா நான் தான் போவேன் அப்படின்னு பிடிவாதமாக இருக்காங்க. பவித்ராவும் பார்த்தீங்கன்னா நானும் போவேன் ரெடின்றாங்க. ஆனால் டிஸ்கஷனில் ஃபைனலாக பார்த்தீங்கன்னா பவித்ராவை தான் தேர்ந்தெடுக்கிறாங்க. இதிலான தக்ஷா பார்த்தீங்கன்னா ரொம்பவே மன உளைச்சலுக்கு ஆளாகி ஏற்கனவே கேம் பிளேவை கொலாப்ஸ் பண்ணிக்கிட்டு தனியாக தன்னை வந்து ப்ரொஜெக்ட் பண்ணிக்கிட்டு இருந்த ஜாக்லின் இப்போது தக்ஷாவுக்கு ஒரு கை கொடுக்க தக்ஷாவும் ஜாக்லினும் ஒரு டீம் ஆகிட்டாங்க. இப்போது பவித்ரா உள்ளே போகிறதுக்கு ரெடி ஆகிட்டாங்க. உள்ளே போய் என்ன பண்ண போகிறாங்க? ஆண்கள் சைடில் முத்துக்குமார் அவர்கள் போக போகிறாரு. ரெண்டு பேரும் மாறி மாறி போய் எப்படி இந்த கேமை சுவாரஸ்யம் எப்படி இந்த கேமை சுவாரஸ்யமாக மாற்ற போகிறாங்கன்னு பொறுத்திருந்து பார்க்கலாம். மீண்டும் அடுத்த ப்ரோமோ வரும்போது டீட்டெயிலாக இதை பற்றி நம்ம டிஸ்கஸ் பண்ணலாம். நன்றி, வணக்கம்.